வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் புலம்பெயர் நிலவரங்கள் கலவையாக காத்திருக்கின்றன. இலங்கை தீவில் தமது ஆட்சியை உருவாக்கிக் கொள்வதற்காக கடந்த வருடத்தில் ஏ கே டி ஆர் ஆகிய அனுரகுமார திசாநாயக்காவின் சிஸ்டம் சேஞ்ச் காரர்கள் மக்களுக்கு பல வாக்குறுதிகளை வழங்கிக் கொண்டார்கள். இலங்கை வாக்காளர்கள் தம்மை ஆட்சி அதிகாரத்தில் கொலுவேற்றினால் அவர்கள் அதுவரை செலுத்திய மின்சார கட்டணங்களை தமது புதிய ஆட்சி மூன்றில் ஒரு பங்காக குறைக்கும் என்பதும் அவர்கள் வழங்கிய வாக்குறுதிகளில் ஒரு முக்கியமான வாக்குறுதி. ஆனால் இப்போது என்னடி மீனாட்சி சொன்னது என்னாச்சு என்ற வகையில் இலங்கை தீவில் தற்போது அறவிடப்படும் மின்சார கட்டணங்கள் அடுத்த மாதம் முதல் இன்னமும் பதினெட்டு சதவீதம் அதிகரிக்கப்படும் என்ற புதிய மின் அதிர்ச்சி தகவல் ஒன்றை இலங்கை மின்சார சபை மக்களுக்கு வழங்கியுள்ளது. ஸ்ரீலங்காவின் மின்சார சபை மக்களுக்கு வழங்கிக் கொண்ட இந்த அதிர்ச்சிக்கு முன்னரெல்லாம் மின்சார கட்டணத்தில் மின்சார சபைக்கு குடைச்சல் கொடுத்த நாடாளுமன்றத்தின் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவும் இப்போது ஆமாம் போட்டு விட்டதாக தெரிகிறது. அனைத்துலக நாணய நிதியமான I M F இலங்கைக்கு வழங்கிய கடனுக்காக விதைக்கப்பட்ட கன்னிவெடிகள் காரணமாக நாட்டின் மின்சார விலையின் நிர்ணயத்தில் இந்த உயர்வு வருவதற்கான கட்டியங்கள் கூறப்படுகின்றன. இலங்கையில் அறவிடப்படும் மின்கட்டணங்கள் தெற்காசியாவை பொறுத்தவரை மிக அதிகமாக ஏற்கனவே உள்ள நிலையில் இப்போது நக்குண்டார் நாவிழந்தார் என்ற வகையில் நாணய நிதியம் விதித்த நிபந்தனைகளுக்கான ஏற்றங்களும் அவதானிக்கப்படுகின்றன. இந்த நிலையில் இலங்கை தீவுக்கு கிட்டும் வருவாயில் ஒரு பொன் முட்டையிடும் வாத்தாக இதுவரை உள்ள நாட்டின் சுற்றுலாத்துறைக்கும் ஆப்படிக்கும் வகையில் இலங்கையில் இருபது ஆண்டுகளுக்கு பின்னர் சிக்குன்குன்யா தற்போது பெருவெடிப்பாக உருவாகியுள்ளது. ஏ கே டி ஆர் அரசாங்கத்தை பொறுத்தவரை இலங்கைக்குள் இந்த வருடம் முப்பது லட்சம் சுற்றுலா பயணிகள் நுழைவார்கள். அவ்வாறாக நுழைவோர்கள் மூலம் ஐந்து பில்லியன் டாலர் வருமானத்தை ஈட்ட முடியும் என்ற கணிப்பு இருந்த நிலையில் அவர்களின் இவ்வாறான கணிப்பிலும் நினைப்பிலும் சிக்குன்குன்யா வைரசும் அதனை பரப்பு நுளம்புகளும் தற்போது மண்போட தலைப்படுகின்றன. இலங்கையில் சிக்குன்குன்யா தற்போது ஒரு நாசகார மீளுருவாக்கத்தை பெற்றுவிட்டதால் அமெரிக்காவும் பிரித்தானியாவும் தத்தமது குடிமக்கள் இலங்கைக்கு பயணம் செய்வதை தவிர்க்கும் பயண ஆலோசனைகளை, அதாவது டிராவல் அட்வைஸை வெளியிட்டுள்ளமை ஸ்ரீலங்காவுக்கு புதிய பாதகமாக மாறுகிறது. பிரித்தானியாவை பொறுத்தவரை தமது குடிமக்கள் சுகாதார ஆபத்துக்களை எதிர்கொள்ளும் நாடுகளின் பட்டியலில் தற்போது இலங்கையையும் சேர்த்துவிட்டது. இதேபோல இலங்கை உட்பட்ட இந்திய பெருங்கடல் பகுதிக்கு பயணிக்க திட்டமிடும் தமது குடிமக்கள் சிக்குன்குன்யா தொடர்பான முன்னெச்சரிக்கைகளை எடுக்க வேண்டும் என அமெரிக்காவின் நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையமும் புதிய எச்சரிக்கையை விடுத்துள்ளது.
ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை வெளிநாட்டு உல்லாச பயணிகள் தரையிறங்கும் முதன்மை விமான நிலையமுள்ள கம்பகா மாவட்டத்திலும், தலைநகர் கொழும்பு உள்ள கொழும்பு மாவட்டத்திலும், கண்டி மாவட்டத்திலும் சிக்குன்குன்யா வைரஸ் தீவிரமடைந்துள்ளது. இலங்கையில் டெங்கு, சிக்குன்குன்யா, ஜீகா வைரஸ் ஆகியவற்றை கட்டுப்படுத்த நாடு தழுவிய ரீதியில் நுளம்பு பெருக்க கட்டுப்பாட்டு திட்டங்கள் வகுக்கப்பட்ட போதிலும் கூட ஸ்ரீலங்காவை விட்டு அகல மனமில்லாத பேரினவாத வைரஸ் போலவே இந்த வைரசுகளும் இலங்கையை விட்டு அகல மறுப்பதால் மக்களை இன்னல்கள் துரத்துகின்றன. பிரித்தானியா உட்பட்ட ஐரோப்பிய நாடுகளும் இப்போது சிக்குன்குன்யா எச்சரிக்கையை விடுத்துள்ளதால் இன்னும் சில வாரங்களில் கோடை விடுமுறைக்கு இலங்கைக்கு செல்ல திட்டமிடும் புலம்பெயர் தமிழர்களுக்கும் இந்த வைரஸ் பரவலில் புதியதொரு அவதானம் தேவைப்படுகின்றது. நுளம்புகள் மூலம் மனிதர்களுக்கு பரவும் சிக்குன்குன்யா மனிதர்களிடமிருந்து மனிதருக்கு பரவாது என்ற போதிலும் இதுவரை சிக்குன்குன்யாவுக்கென பரவலான தடுப்பூசிகள் ஏதுமில்லை. எனினும் கடந்த பிப்ரவரி மாதம்தான் இக்ஸ்சிக்கு என்ற சிக்குன்குன்யா தடுப்பூசியை பிரித்தானியாவில் அதன் மருந்துகள் மற்றும் சுகாதார பொருட்கள் ஒழுங்குமுறை முகமை நிறுவனம் அங்கீகரித்திருந்தது. ஆகையால் இலங்கைக்கு செல்வதற்கு முன்னர் இவ்வாறான சிக்குன்குன்யா தடுப்பூசியை பெறும் விடயத்தில் பதினெட்டு வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்கள் விரும்பினால் சிந்தித்துக் கொள்ளலாம். ஆனால் கொரோனா தடுப்பூசி போல இந்த சிக்குன்குன்யா தடுப்பூசியும் புதிதாக உருவாக்கப்பட்ட தடுப்பூசி என்பதும் இங்கு நினைவூட்டப்பட வேண்டும். இலங்கையரை அச்சுறுத்திக் கொள்ளும் சிக்குன்குன்யா வைரசுக்கு தடுப்பூசி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டாலும் தமிழ் மக்களின் பூர்வீக காணிகளை அபகரிக்க முனையும் கொழும்பு ஆட்சி அதிகாரத்தில் உள்ள வைரஸை தடுப்பதில் தமிழர்கள் தொடர்ந்தும் அல்லாடத்தான் செய்கின்றார்கள். அந்த வகையில் வடக்கு மாகாணத்தில் வவனியா மாவட்டம் தவிர ஏனைய மாவட்டங்களான யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார் மற்றும் முல்லைத்தீவு ஆகியவற்றின் கரையோர கிராமங்களில் உள்ள ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் காணிகளை நுட்பமாக அபகரித்துக் கொள்ள ஸ்ரீலங்காவின் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் கடந்த மார்ச் இருபத்தி எட்டில் ஒரு வர்த்தமானி பகிரங்கப்படுத்தப்பட்ட விடயம் நீங்கள் அறிந்த விடயம். அந்த வர்த்தமானி பகிரங்கப்படுத்தப்பட்ட நாளில் இருந்து மூன்று மாதங்களுக்குள் குறித்த மாவட்டங்களில் தாம் சுட்டிக்காட்டும் காணிகளுக்கு உரியவர்கள் அதற்கு உரிமை கோராமல் விட்டால் அந்த காணிகள் தானாகவே அரச உடைமையாக கூடிய சூட்சுமத்துடன் இந்த வர்த்தமானிகள் பிறப்பிக்கப்பட்டிருந்தன. அடுத்த வாரத்துடன் இந்த வர்த்தமானி பிறப்பிக்கப்பட்டு இரண்டு மாத காலம் கடக்கும் நிலையில் இன்னும் ஒரு மாதத்தில் குறித்த காணிகளின் உரிமையாளர்கள் அவற்றை சட்ட ரீதியாக உரிமை கோராமல் விட்டால் என்ன நடக்கும் என்பதற்குரிய விடையும் சுலபமானது. எனினும் நேற்று ஸ்ரீலங்காவின் இரண்டாம் தலையாரி பிரதமர் ஹரணி அமரசூரியவின் தலைமையில் இந்த விடயம் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் கலந்துரையாடப்பட்ட போது இந்த காணிகள் அரசாங்கத்தால் கையகப்படுத்தப்பட மாட்டாது என்று ஒரு மழுப்பலான உறுதிமொழி வழங்கப்பட்டதென்னவோ உண்மைதான். ஆனால் இவ்வாறாக உறுதிமொழியை வழங்கும் அதே அரசாங்கம்தான் இதற்காக பிறப்பிக்கப்பட்ட வர்த்தமானியை மீளெடுக்க மறுத்து வருவது அதன் உண்மையான இலக்கை சொல்லாமல் சொல்லுகிறது.
இப்போது குறித்த காணிகளை அவற்றின் உரிமையாளர்கள் சட்ட ரீதியாக உரிமை கோரிக்கொள்ள ஒரு மாத காலமே இருப்பதால் இதற்குரிய தடுப்பாட்டங்களும் தமிழர் தரப்பில் தீவிரப்படத்தான் செய்கின்றன. அவ்வாறாக தீவிரப்படும் தடுப்பாட்டங்களின் ஒரு வழியாக இன்று இலவச சட்ட உதவி என்ற வியூகத்துடன் சுமந்திரன் ஒரு வழியை நகர்த்தி கொண்டார். இதன் அடிப்படையில் இன்று வடமராட்சி கிழக்கில் அவர் தனது தன்னார்வ தொண்டர்களுடன் இந்த காணிகளை உரியவர்களுக்கு சேர்ப்பிப்பதற்கான இலவச சட்ட ஆலோசனை என்ற வியூகத்தில் குதித்தார். ஏகேடிஆர் அரசாங்கத்தை பொறுத்தவரை தமிழ் மக்களுக்கு தேவையான பல விடயங்களை இன்னமும் செய்யாத நிலையிலும் தேவையற்ற வகையில் இவ்வாறு சில வலிந்த ஆணிகளை பிடுங்கத்தான் செய்கின்றது. நாலாபுரமும் உப்பு கரிக்கும் கடலால் சூழப்பட்ட இலங்கை மக்களுக்கு தேவையான உப்பை வழங்க முடியாமல் மீண்டும் ஒருமுறை அதனையும் இந்திய பெரியனரிடம் இருந்து இறக்குமதி செய்துள்ள ஏகேடிஆர் அரசாங்கம் மக்களுக்கு தேவையான நகர்வுகளை விட்டுவிட்டு தமிழர்களின் காணிகளை அபகரிப்பது போன்ற தேவையில்லாத செயல்களை கச்சிதமாகவே செய்ய தலைப்படுகின்றது. இலங்கை தீவுக்கு ஏற்கனவே கொரோனா தடுப்பூசி முதல் எரிபொருள் வரை வழங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஏற்பட்ட பொருளாதார அதள பாதாளத்தில் கைதூக்கி விட்டு அந்த தீவை ஆட்கொண்ட இந்திய பிரியனர் இப்போது தனது துறைமுகங்களில் இருந்து சின்னத்தம்பிக்கு உப்பையும் அனுப்பிவிட்டார். கடந்த வெள்ளியன்று இலங்கைக்கு இந்தியாவின் உப்பு கப்பல் வந்து சேர்ந்த செய்தியை ஏகேடிஆரின் அமைச்சரான வசந்த சமரசிங்க வாயெல்லாம் வல்லாக நாலாபுரமும் உப்பு கரிக்கும் கடலால் சூழப்பட்ட நாட்டு மக்களுக்கு இந்த செய்தியை கூச்ச நாச்சம் இன்றி அறிவித்துக் கொண்டார். ஒரு காலத்தில் இந்திய பருப்பை வீடுகளில் சமைக்க வேண்டாம் எனவும், இந்திய பேருந்துகளில் பயணிக்க வேண்டாம் எனவும், இந்திய திரைப்படங்களை பார்க்க வேண்டாம் எனவும் தமது கிளர்ச்சி காலத்தில் எச்சரிக்கைகளை விட்டு டாடா ரக பேருந்துகளை எரித்து இந்திய பருப்பை விற்பனை செய்த நிலையங்களையும் அடித்து நொறுக்கி இந்திய திரைப்படங்களை இறக்குமதி செய்தார் என்ற குற்றத்தில் தமிழரான கே ஜி அடையாள குணரட்னத்தையும் சுட்டு கொன்ற அதே ஜேவிபி உள்ளுடன் அரசாங்கம் தான் இப்போது இலங்கை தீவுக்கு ஆகா இந்திய உப்பு வந்து சேர்ந்ததே என பெருமை கொள்கிறது. இலங்கை தீவின் உப்பு உற்பத்தியை பொறுத்தவரை அது இன்று வரை கொழும்பு ஆட்சி அதிகார மையங்களின் ஏகபோகத்திலேயே உள்ளது. இலங்கையருக்கு ஆண்டு ஒன்றுக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பு தேவைப்பட்டாலும் நாலாபுரமும் உப்பு நீரால் சூழ்ந்துள்ள இலங்கையில் தற்போது உற்பத்தி செய்யப்படுவது என்னவோ ஆக மொத்தம் இருபதாயிரம் மெட்ரிக் டன் மட்டுமே. இந்த விடயத்தில் யாராவது வினாவை எழுப்பிக் கொண்டால் அபூர்வ சகோதரர்கள் படத்தில் அப்பு கமல் பாடிய உன்னை நினைச்சேன் பாடலில் வெறும் வரிகளைப் போல கொட்டும் மழைக்காலம் உப்பு விற்க போனேன், காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனேன் என்ற பாணியில் ஹம்பாந்தோட்டை, புத்தளம், ஆனையிறவு ஆகிய இடங்களில் உள்ள உப்பளங்களையும் மழை கரைத்ததே என ஏகேடிஆர் அரசாங்கமும் பல்லவி பாட தலைப்படுகிறது.
நாட்டில் பதிவான மழைப்பொழிவால் நாட்டுக்கு தேவையான ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மெட்ரிக் தொன்னை உற்பத்தி செய்ய முடியாமல் வெறும் இருபதாயிரம் மெட்ரிக் தொன்னை தான் உற்பத்தி செய்ய முடிந்ததாக சிஸ்டம் சேஞ்ச் ஏகேடிஆர் அரசாங்கமும் காரணத்தை கூறுகிறது. ஆனால் இதே அரசாங்கங்கள் தான் இலங்கை தீவு கடந்த ஒன்றரை தசாப்த காலமாக வறட்சியால் பாதிக்கப்பட்டதான இன்னொரு பல்லவியையும் பாடிக்கொள்கின்றன. தர்க்க ரீதியாக பதினைந்து வருடகால வறட்சி இலங்கை தீவில் நிலவியிருந்தால் அந்த காலத்தில் ஆக குறைந்தது உப்பு ஆவது அபரிமிதமாக உற்பத்தி செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இப்போது இலங்கையில் உப்பு உற்பத்தி கூட இல்லை. இவ்வாறான இல்லை இல்லை என்ற பல்லவிகள் கொழும்பு ஆட்சி அதிகார மையத்திலிருந்து வந்தாலும் இலங்கை தீவில் தமிழர்களின் அரசியல் மற்றும் பௌதீக இருப்பை ஒடுக்கும் ஒரே ஒரு செயல்முறையில் மாத்திரம் கொழும்பு ஆட்சி அதிகாரக்காரர்கள் கச்சிதமாக நகர தலைப்படுவது போலவும் ஏனைய விடயங்களில் சொதப்புவதான தோற்றப்பாடும் உருவாகிவிட்டது. சரி, இப்போது இந்திய பிரியனர் இலங்கை தீவுக்கு வழங்கி வரும் அபயங்களின் புதிய அபயமாக தனது உப்பு அபயத்தையும் வழங்கிவிட்டார். ஆனால் பொதுவாகவே உப்பிட்டவரை உள்ளளவும் நினை என ஒரு பழமொழி உண்டு. இந்த பழமொழியின் அடிப்படையில் நோக்கினால் உப்பிட்ட பெரியனரை உள்ளளவு நினைத்து ஏகேடிஆர் தரப்பும் ஏதாவது செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறாக செய்யக்கூடிய சித்தங்கள் எல்லாம் ஜேவிபி உள்ளுடன் ஏகேடிஆர் தரப்பிடம் இருக்கக்கூடுமா என்ன? இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.